அன்பிற்கினிய மாணவர்களே, பெற்றோர்களே, நண்பர்களே, இன்னைக்கு ஒரு மிகச்சிறந்த கல்வியை பற்றி பார்க்க இருக்கின்றோம். என்ன மிகச்சிறந்த கல்வி அப்படின்னதுக்கு பிறகு எது மாதிரியான கல்வி, அப்படி என்ன மிகச்சிறந்த கல்வி, இவ்வளவு காலம் பார்த்ததெல்லாம் இவ்வளவு நாள் பார்த்ததெல்லாம் மிகச்சிறந்த கல்வி இல்லையா அப்படின்னு மாணவர்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த கல்வியை பற்றி அதிகமான ஒரு விவரங்கள் தெரியாததுனால ஒரு மிகச்சிறந்த கல்வி மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வு இல்லாத நிலையில் இருக்குது அப்படிங்கக்கூடிய பல கல்விகளில் இது ஒரு கல்வி. ஆகையினால தான் இந்த கல்வியை நான் ஒரு குறிப்பாக மிகச்சிறந்த கல்வி அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறேன். இப்போ பார்த்தோம்னா கல்வி அப்படின்றது இன்றைய காலகட்டங்களில் இந்தியாவில் கொஞ்சம் அதிகமாகவே கடந்த ஒரு 10-15 வருடங்களுக்கு இடையே கல்வி விழிப்புணர்வு அப்படின்றது இந்திய மாணவர்களிடையே மிக அதிகமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சந்தோஷமான செய்தி. அந்த வகையில் பார்த்தோம்னா இந்தியாவில் மிக அதிகமான கல்வி நிறுவனங்கள் தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க கடந்த 5-10 வருடங்களுக்கு இடையே. உலக அளவில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களில் இந்தியாவில் தான் அதிகமாக கல்வி நிறுவனங்கள் இருக்குன்னு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஆக இந்த மாதிரியான கல்வி நிறுவனங்கள் வந்ததுக்கு பிறகு பல்வேறு வகையான புது புது வகையான படிப்புகளும் வந்துட்டது. அந்த புது புது வகையான படிப்புகளுக்கு தகுந்தது மாதிரி மாணவர்கள் தங்களுடைய ஆர்வத்தின் அடிப்படையில், பொருளாதார பின்னணியின் அடிப்படையில் பல்வேறு வகையான படிப்புகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழலும் இப்போ நிறைய இருக்குது. அப்போ பெரும்பாலான படிப்புகள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பெரும்பாலான படிப்புகளில் சில வகையான படிப்புகளை பற்ற மாணவர்களுக்கு அதிகமான விழிப்புணர்வு இல்லாததுனால அந்த மாதிரியான படிப்புகளுக்கு போவதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவாக இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த கல்வி ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கக்கூடிய கல்வியாக இருந்தாலும் கூட இந்த கல்வி பெரும்பாலும் இந்திய அளவில் வடநாட்டு மாணவர்கள் தான் அதிகமாக இந்த துறையில் விழிப்புணர்வோடு இந்த துறையில் இருக்கக்கூடிய அதிகமான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு அதிகமாக இந்த துறையில் சாதித்து கொண்டு அல்லது நுழைந்து கொண்டு இருக்கக்கூடிய நிலை இருக்குது. இது எந்த மாதிரியான படிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா மெரைன் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படிப்பு. மெரைன் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய படிப்பில் நீங்கள் ஒரு சாதாரண படிப்பாக தான் இருக்குது, மெரைன் இன்ஜினியரிங் படிக்கலாம் அப்படின்னு பெரும்பாலான மாணவர்கள் இந்த படிப்பை பற்றி ஒரு குறுகிய விவரங்கள், குறைந்த விவரங்களோட இருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கி இந்த படிப்பு சம்பந்தமாக எந்த மாதிரியான பல நிலைகள் இருக்குது, யாரெல்லாம் இந்த படிப்பு படிக்கலாம், எந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். ஆக அந்த வகையில் மெரைன் இன்ஜினியரிங் அப்படின்னா என்ன, மெரைன் இன்ஜினியரிங்கில் என்ன சொல்லித்தர்றாங்க, எந்த மாதிரியான படிப்புகள் மெரைன் இன்ஜினியரிங்கில் இருக்குது அப்படின்னா பெரும்பாலான மாணவர்கள் சொல்கிறாங்க மெரைன் இன்ஜினியரிங் அப்படின்னாக்கா கப்பல் சம்பந்தப்பட்ட படிப்பு. அதுக்கு மேலே அதிகமான விவரங்கள் மாணவர்களுக்கு பெரும்பாலும் தெரியறதில்லை.
இது கப்பல் சம்பந்தப்பட்ட படிப்பாக இருந்தாலும் கூட இந்த படிப்பில் என்ன சொல்லித்தராங்க அப்படின்னாக்கா, கப்பலினுடைய கட்டுமானம், கப்பலை எப்படி வடிவமைக்கிறது, அது மாதிரியான பயிற்சிகளும் படிப்புகளும், கப்பலை எப்படி இயக்குறது, எந்த மாதிரி கப்பலை இயக்கலாம், அதுக்கு பிறகு கப்பலை பராமரிக்கிறது, இந்த மூன்று முக்கியமான நிலைகளை அது சார்ந்த குறிப்புகளை சொல்லித்தரக்கூடிய படிப்பு இந்த மெரைன் இன்ஜினியரிங் படிப்பு அப்படின்னு சொல்கிறோம். சமீபத்தில் 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு ஒரு மாணவர் என்கிட்ட வந்து கேட்டார், சார் அடுத்து நான் படிக்கலான்னு இருக்கேன், எந்த மாதிரியான படிப்பை படிக்கலாம், ஆனால் இன்ஜினியரிங் சார்ந்த படிப்பை படிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் இன்ஜினியரிங்லேயும் பொதுவாக எல்லோரும் படிக்கக்கூடிய படிப்பு அப்படின்னு இல்லாமல் ஏதாவது ஒரு புதிய சாகசமான ஒரு படிப்பை படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டார். அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதாவது இன்ஜினியரிங் அப்படின்னாலே ஒரு குறிப்பிட்ட வகையான படிப்புகளை நோக்கி போகக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த மாணவர் இப்படி கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், நீங்கள் மெரைன் இன்ஜினியரிங் படிக்கலாமே தம்பி அப்படின்னு சொல்லணும். உடனே அந்த மாணவர், சார் மெரைன் இன்ஜினியரிங் அப்படின்னா அது போருக்கெல்லாம் போகணுமாமே, அதுக்கு கப்பல் கேப்டனாக இருந்தால் போருக்கு போகக்கூடிய படிப்பாக இருக்குமோ அப்படிங்கிறது மாதிரி உடனே அந்த மாணவர் என்னிட்ட சொன்னார். அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதாவது 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு ஒரு இன்ஜினியரிங் போகக்கூடிய மாணவர் மெரைன் இன்ஜினியரிங் படிப்பு முடித்தவங்க போருக்கு போகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தெளிவில்லாத விவரங்களோட மாணவர் இருக்காரா அப்படின்னு எனக்கு அந்த டயத்தில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதே மாதிரி தான் இன்னொரு மாணவர்கிட்ட நர்சிங் படிங்களேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த மாணவர் உடனே சொன்னார், நர்சிங் அப்படின்னு சொல்கிறது கேர்ள்ஸ் படிக்கக்கூடிய படிப்பில் சார் அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் உண்மையிலே இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய இப்போ நிலை பார்த்தோம்னாக்கா ஒரு உமன் நர்ஸ் அப்படிங்கிறத காட்டிலும் மேல் நர்ஸ் ஸ்டாஃபுக்கு தான் அதிகமான வாண்டட் இருக்குது, அதிகமான வரவேற்பு இருக்குது. ஆனால் மாணவர்கள் என்ன நினைக்கிறாங்க, நர்சிங் படிப்பு அப்படின்னாக்கா மாணவர்கள் இல்லை பெற்றோரும் கூட நர்சிங் படிப்பு அப்படிங்கிறது மாணவியர்களுக்கான படிப்பு, இது பெண்களுக்கான படிப்பு அப்படிங்கக்கூடிய ஒரு புரிதல் இல்லாத நிலை தான் பெரும்பாலான மாணவர்கள், குறிப்பாக கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இருக்குது. ஆக அந்த வகையில் ஒரு மெரைன் இன்ஜினியரிங் அப்படின்னு சொன்னால் மெரைன் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு கப்பலினுடைய ஒரு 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 கேப்டனாக வரக்கூடிய அந்தஸ்துக்கு உள்ள ஒரு படிப்பு. அந்த படிப்பு முடித்தா இந்த மாணவர்கள் என்ன நினச்சிருக்காங்கன்னா போருக்கு போகக்கூடிய சூழல் வருமோ அந்த மாதிரியான ஒரு குறைந்த புரிதலோடு இருக்கிறதுனால அந்த மாணவர்களை சொன்ன இது போர் சம்பந்தப்பட்ட பயிற்சி கிடையாது, அதுக்குன்னு தனி டிவிஷன் இருக்குது, அது மிலிட்ரி சார்ந்த படிப்பு. இது அப்படி இந்த படிப்பு மெரைன் இன்ஜினியரிங் படிப்புன்னு சொல்கிறது கப்பல் கட்டுமானம் சம்பந்தப்பட்ட படிப்பு, கப்பலை இயக்கக்கூடிய கப்பல் கேப்டன் அந்த மாதிரியான third rank captain, second rank captain இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான படிப்பு. இது தவிர கப்பல் இன்ஜின் பராமரிப்பு சார்ந்த படிப்பு, இதுக்கும் போருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அந்த மாணவன்கிட்ட விலைக்கு சொல்கிறதுக்குள்ள ரொம்ப நேரம் ஆயிட்டது. ஆக அந்த வகையில் இந்த படிப்பு பார்த்தோம்னா இந்த மாதிரியான படிப்புகள் எப்படிப்பட்ட வாய்ப்புகளை தர இருக்கு, எந்த மாதிரியான நிலைகளில் இந்த படிப்பை படிக்கலாம், இந்த படிப்பு யாரெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக ஒரு அகாடமிக் குவாலிஃபிகேஷனை தவிர்த்துட்டு யாரெல்லாம் புதுமைகளை விரும்பக்கூடிய மாணவர்களாக இருக்காங்களோ, யாரெல்லாம் புதிய சூழல்களை சந்திக்கக்கூடிய மாணவர்களாக இருக்காங்களோ, துணிச்சலான மனநிலை இருக்கக்கூடிய மாணவர்கள், ஒரு பதட்டமான சூழ்நிலையில் களங்கம் இல்லாத மனநிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த படிப்புக்கு முதல்ல ஒரு பிசிக்கலாக தகுதி பெற்ற மாணவர்களாக இருக்கிறாங்க. ஆக பொதுவாக இந்த படிப்பு அப்படின்னாக்கா சாகச எண்ணம் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, ஒரு புதுமையை விரும்பக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு சிறந்த இடத்தை கொடுக்கும், சிறந்த ஒரு ஒளியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது அப்படின்னு தான் நினைக்கிறோம். சரி, இந்த படிப்பில் எந்த மாதிரியான நிலைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த படிப்பை பொறுத்தவரை எல்லாருமே படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி எல்லாருமே படிக்கிறது? நான் சொன்ன கப்பல் துறை சார்ந்த படிப்பு, கடல் சார்ந்த படிப்பு. கடல் சார்ந்த படிப்பு அப்படின்னாக்கா இது ஒரு இன்ஜினியரிங் லெவலில் தான் படிப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, குறைந்த தகுதிகளில் இருந்து அதிக தகுதிகள் வர வாய்ப்பை தரக்கூடிய படிப்புகளில் இது ஒன்று. என்ன குறைந்த தகுதி அப்படின்னா, 10வது வகுப்பு முடித்தால் கூட இதில் நடத்தப்படக்கூடிய சில டிப்ளமோ கோர்சஸை படிச்சுட்டு மிகச்சிறந்த வாய்ப்புகளை பெறக்கூடிய நிலையில் இருக்குது. சரி, எந்த மாதிரியான நிலைகளில் போகலாம்? இப்போ ஒரு 10ஆம் வகுப்புக்கு முன்னாடி ஒரு 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்களாக இருக்காங்க. 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள் இந்த மாதிரியான கடல் சார்ந்த துறைக்குள்ளே போகணும் அப்படின்னு நினச்சாக்கா இதில் எந்த மாதிரியான படிப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா, இதில் இன்ஜினியரிங் லெவல் தனியாக இருந்தாலும் கூட இதில் சயின்ஸ், அதாவது கலை அறிவியல் கல்லூரிகளில் கூட சொல்லித்தரக்கூடியது மாதிரியான படிப்புகளும் இருக்குது. பட்டப்படிப்புகளாக பிஎஸ்சி, அதாவது மாதிரி தொழிற்கல்விகளாக பிஇ அந்த மாதிரியான படிப்பு. இன்னும் பார்த்தோம்னா மேலாண்மை படிப்பு, இன்ஜினியர் MBA அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான மேலாண்மை படிப்புகள் கூட இதில் பல நிலைகளில் இருக்கிறதுனால இந்த துறைக்குள்ளே போகணும்னு ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் அவங்க 10ஆம் வகுப்பு முடிச்சிருந்தா கூட போகும், அதற்கு தகுதியான சில படிப்புகள் இருக்குது. அதே மாதிரி 12ஆம் வகுப்பு முடித்துட்டு பட்டப்படிப்புகள் 3 ஆண்டு பட்டப்படிப்புகளோட முடிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும், இல்லைன்னா 4 ஆண்டு தொழிற்கல்வின்னு சொல்லக்கூடிய இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் எல்லா நிலையிலும் இதில் படிப்பு இருக்கிறது. இந்த படிப்பினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. இப்போ பார்த்தோம்னா இந்த படிப்பில் எந்த மாதிரியான நிலைகள் இருக்குது? இப்போ பட்டப்படிப்புன்னு எடுத்துட்டோம்னாக்கா பட்டப்படிப்பு இதில் பிஎஸ்சி நாட்டிக்கல் சயின்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு படிப்பு இருக்குது. இப்போ இது தவிர பிஎஸ்சி நாட்டிக்கல் சயின்ஸ் அந்த மாதிரியான படிப்புகள் தவிர BTech naval architecture and ship building அப்படின்னு ஒரு கோர்ஸ். இது பிடெக் +2 முடித்ததுக்கு பிறகு 4 வருட பிடெக் கோர்ஸாக போகலாம். பிஇ மெரைன் இன்ஜினியரிங் அப்படின்னு கூடிய ஒரு படிப்பு, அல்லது பிடெக் மெரைன் இன்ஜினியரிங், பிஇக்கும் இந்த மெரைன் இன்ஜினியரிங் இருக்குது, பிடெக்லையும் மெரைன் இன்ஜினியரிங் இருக்குது, பிஎஸ்சிலையும் வேறு பேரோட நாட்டிக்கல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரோட இதில் இருக்குது. இதோட இன்னொன்று ஹையர் நேஷனல் டிப்ளமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படிப்பும் இங்கே இருக்குது. இது H&D அப்படின்னு சொல்லுவாங்க, ஹையர் நேஷனல் டிப்ளமா அப்படின்னு சொல்கிறது.
இப்போ சில நேரங்களில் சில மாணவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னாக்கா 10ஆம் வகுப்பு முடித்ததுக்கு பிறகு பாலிடெக்னிக் போய் ஜாயின் பண்ணுறாங்க. இப்போ பாலிடெக்னிக் ஜாயின் பண்ணதுக்கு பிறகு ஒரு 3 வருட பாலிடெக்னிக்கில் படிக்கிறாங்க. அப்படி இல்லைன்னாக்கா 12ஆம் வகுப்பு முடித்ததுக்கு பிறகு லேட்ரல் என்ட்ரி மூலமாக 2 வருட கோர்ஸ் பாலிடெக்னிக் கோர்சஸ் படிக்கிறாங்க. இப்போ இந்த படிப்பு முடித்த பாலிடெக்னிக்கில் முடித்த மாணவர்களும் இந்த மாதிரியான நிலைக்கு போகலான்னாக்கா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லா கோர்ஸும் படித்த மாணவர்களும் இதுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருந்தாலும் யாரெல்லாம் இதில் அதாவது டிப்ளமோ முடித்தவங்க யாரெல்லாம் இந்த மாதிரியான marine science marine engineering சம்மந்தப்பட்ட படிப்புக்குள்ளே போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, டிப்ளமோ படித்தவங்களை பொறுத்தவரை mechanical diploma in mechanical engineering இருக்காங்க பார்த்தீங்களா, முடிச்சிருக்காங்கல்ல, அவங்க இந்த மெரைன் இன்ஜினியரிங் மெரைன் சயின்ஸ் கோர்ஸுக்குள்ளே போகலாம். அதே மாதிரி நேவல் ஆர்கிடெக்சர் டிப்ளமோ கோர்ஸ் படித்தவங்க இருப்பாங்க, 2 வருஷம் டிப்ளமோ கோர்ஸ் நேவல் ஆர்கிடெக்சர் படித்தவங்க இந்த கோர்ஸுக்குள்ளே போகலாம். இது முடித்ததுக்கு பிறகு மெரைன் இன்ஜினியரிங் 2 வருஷம் கோர்ஸ் இது படிக்கணும். அதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, அல்லது ட்ரிபிள் இ அப்படின்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்கிற பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ட்ரிபிள் இ படித்த மாணவர்களாக இருந்தாலும் சரி, இந்த டிப்ளமோ படித்த மாணவர்கள் அடுத்து இந்த மாதிரியான மெரைன் இன்ஜினியரிங் கோர்சஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது 2 வருஷ கோர்ஸ் தான். இந்த டிப்ளமோ முடித்தவங்க மெரைன் இன்ஜினியரிங் 2 வருஷ கோர்சஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆக மாணவர்கள் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாணவர்களும் இது மாதிரியான புதிய படிப்புகளுக்குள்ள அந்த புதிய படிப்புகளை தேர்ந்தெடுத்து படித்தால் நிச்சயமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்ல நிலைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சரி, எங்கே படிக்கலாம், எங்கெங்கெல்லாம் இந்த இன்ஸ்டிடியூஷன் இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது, தமிழ்நாட்டில் பல இடங்களில் இருக்குது. அது தவிர கல்கத்தா, மும்பை, விசாகப்பட்டினம் அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இது இந்தியாவில் பல மாநிலங்களில் அதிகமாக இந்த படிப்பை சொல்லித்தரக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம்னாக்கா இந்த இந்தியன் மேரிடைம் யூனிவர்சிட்டி மெட்ராஸில் இருக்குது. நான் சொன்ன எல்லா கோர்சஸும் இந்த பர்டிகுலர் யூனிவர்சிட்டியில் இருக்குது. அதே மாதிரி இன்டர்நேஷ்னல் மேரிடைம் அகாடமி அப்படிங்கக்கூடியது இது சார்ந்த பிரத்யேக கல்வியை சொல்லித்தரக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம், இதுவும் நம்ம சென்னையில் தான் இருக்குது. அதே மாதிரி World's schools of maritime studies, World's யூனிவர்சிட்டியில் இது தனியாக இந்த ஒரு ஸ்கூல்ஸே இருக்குது. இந்த பர்டிகுலர் பிரத்யேகமாக இந்த படிப்பை சொல்லித் தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து Sairam group of nautical science சென்னையில் இருக்குது. ரொம்ப அதிகமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட மிக அதிகமாக சிறந்த நிலையில் இந்த குறிப்பிட்ட துறைக்கென்று பிரத்யேகமான பல கல்வி நிறுவனங்களோடு இந்த குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி AMET university சென்னையில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான யூனிவர்சிட்டிகள் குறிப்பாக ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்களில் ஒரு சில நிறுவனங்கள். அதே போல் மும்பையில் பால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய மேரிடைம் ட்ரேடிங் இன்ஸ்டிடியூட் அப்படி இருக்குது மும்பையில்.
அடுத்துக்கு பிறகு TS Chanakya மும்பையில் இருக்கக்கூடிய institution, marine engineering research institute கல்கத்தாவில் இருக்கு. இதெல்லாம் பிரத்யேகமாக இந்த மாதிரியான ஒரு கடல் சார்ந்த மேலாண்மை படிப்புக்கு, கடல் சார்ந்த உயர்ந்த தொழில்நுட்ப படிப்புக்கோ அல்லது இன்ஜினியரிங் பொறியியல் சார்ந்த படிப்புகளுக்கோ பிரத்யேகமாக இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள். இந்த கல்வி நிறுவனங்கள் தமிழ் தவிர தமிழ்நாட்டில் பல பல்கலைக்கழகங்கள் தவிர பல தன்னாட்சி பல்கலைக்கழகங்கள், இது தவிர பல்வேறு வகையான அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பொறியியல் கல்லூரிகளில் இந்த மாதிரியான படிப்புகள் எல்லாம் இருக்குது. ஆக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, படிப்புகள் படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி வாய்ப்புகள் உள்ள படிப்பை படித்து முடித்தால் எந்த மாதிரியான வேலை அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி அதிகமாக வாய்ப்போடு இல்லாமல் அதிக கை நிறைய சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய படிப்புகளில் இது ஒன்று. உலக நாடுகளையெல்லாம் சுற்றி வரக்கூடிய வாய்ப்பு, 6 மாதத்திற்கு 2 மாதம் விடுமுறை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, குடும்பத்தோடு ஒரு சில பதவிகளில் இருக்கக்கூடிய இந்த படிப்பு மூலமாக ஒரு சில பதவிகளில் இருக்கக்கூடிய அந்த பணியாளர்களுக்கு தன்னுடைய குடும்பத்தை, அதாவது மனைவியரையும் உடன் வைத்து கொள்ளக்கூடிய சில வாய்ப்புகள் கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் பொதுவாக இந்த படிப்பில் இருக்கக்கூடிய ஒரு குறை மாணவர்களுக்கு கேட்டோம்னா, இது குடும்பத்தை விட்டு முற்றிலுமாக பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை, குறிப்பிட்ட ஒரு வருடம் முழுவதுமாக பிரிந்து இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு மாணவர்கள் இந்த படிப்பில் ஒரு குறைபாடு இருந்தாலும், இந்த படிப்பை பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்ட வகையான நிலைகளில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸில் இருக்கக்கூடிய அந்த ஆஃபீஸர்ஸுக்கு பார்த்தோம்னா இந்த குடும்பத்தை வைத்துக்கொள்ளக்கூடிய, உடன் வைத்துக்கொள்ளக்கூடிய சில வசதிகளும் இருக்குது, சில எக்ஸப்ஷன் இருக்குது. ஆக அந்த மாதிரி உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குறைகளும் இல்லாமல் போகிறதுனால அதிகமான சில சௌகரியங்கள் இந்த படிப்பில், இந்த வேலைகளில் இருக்கு. சம்பாத்தியம் அப்படின்னா சேர்ந்த உடனேயே 20,000 இருந்து 50,000 வரை, ஒரு குறிப்பிட்ட வருடத்திற்கு பிறகு லட்சக்கணக்கான அளவில் சம்பாத்தியம் தரக்கூடிய படிப்புகளில் இது ஒரு முக்கியமான படிப்புகளில் ஒன்றா இருக்குது. ஒரு துணிச்சல் நிறைந்த மனநிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வாய்ப்புகளை அதிகம் தரக்கூடிய படிப்புகளில் ஒரு படிப்பாக இருக்கிறதுனால மாணவர்கள் நிச்சயமாக இந்த மாதிரியான புதிய துறைக்குள்ளே நுழைந்து உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள், வளமாவீர்கள் என்ற வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். நன்றி. மீண்டும் ஒரு புதிய படிப்போடு நாளை சந்திப்போம்.